ஹாய் நண்பர்களே, ரொம்ப கஷ்டத்துல இருக்கீங்களா? நீங்க ரொம்ப நம்பின ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையிலிருந்து விலகி போனதால கவலைப்படுறீங்களா? அப்போ இந்த கதை உங்களுக்கானது. ரொம்ப பிடிச்ச நண்பரா இருக்கலாம், ஒரு வேலையா இருக்கலாம், நீங்க உயிரை விட நேசிச்ச ஒரு பொருளா இருக்கலாம். திடீர்னு ஒரு நாள் அது உங்களை விட்டு போகுது. ஏன் போச்சு, என்ன தப்பு செஞ்சோம்னு நம்ம மனசு புலம்புது. ஆனா சிவனடியார்கள் இதை பார்க்குற விதம் ரொம்ப வேற. அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? எது உன் வாழ்விலிருந்து சென்றதோ அது சிவத்தினால் சென்றது. ஆமாங்க, உங்க வாழ்க்கையில நடந்த ஒவ்வொரு இழப்புக்கும் விலகலுக்கும் பின்னாடி சிவனோட திருவுள்ளம் இருக்கு. அப்போ ஏன் சிவன் நம்ம கிட்ட இருந்து அந்த சந்தோஷத்தை எடுத்தார்? ஒரே ஒரு உண்மையை உங்களுக்கு புரிய வைக்கதான். நிரந்தரம் என்று இதுவும் இல்லை என்பதை உணர்த்தவே அது நடந்தது. இதுவும் நிரந்தரம் இல்லை, சந்தோஷமும் நிரந்தரம் இல்லை, துக்கமும் நிரந்தரம் இல்லை, எதுவும் நிரந்தரம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டா நீங்க எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. இனிமேலே உங்க வாழ்க்கையிலிருந்து எது விலகி போனாலும் அது சிவனோட ஆசீர்வாதம் தானே ஏத்துக்கோங்க. நிம்மதியா வாழ ஆரம்பிங்க. இந்த தத்துவம் உங்களுக்கு ஆறுதல் அளிச்சா கமெண்ட்ஸ்ல ஓம் நம சிவாயன்னு சொல்லுங்க. நன்றி.